குட்டீஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 27 படிக்கலாம் வாங்க. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். ஐம்பொறிகள், ஐம்புலன்களின் வழியாக நாம் பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், தொடுதல் என்ற அந்த உணர்வுகளை நம்ம பெறுகிறோம். அந்த உணர்வுகளை அடக்கி ஆளும் திறன் கொண்டவனையே இந்த உலகம் போற்றும் என திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறளில் சொல்கிறாரு. ஓகேவா குட்டீஸ்? என் கூட மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்கள். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு.